அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய ஜோதிட செய்தி அரைகுறை பேராசிரியருடைய ஷட்பல வகுப்பு. நேற்று சனிக்கிழமை 26 ஜூலை 2025 அன்று நம்முடைய அரைவேக்காட்டு பேராசிரியர் ஷட்பலம் பற்றி வகுப்பு எடுக்கிறாரு. அதை வெக்கம் இல்லாமல் யூடியூப்லேயும் போடுறார். ஒரு பேராசிரியர் வகுப்பு எடுக்க வேண்டும் என்று சொன்னால் புஸ்தகத்தை முதல்ல ஓரமாக வச்சிடணும். புஸ்தகத்தையும் கையில் வச்சுட்டு, அதுவும் பழைய புஸ்தகம், அவரே குறிப்பெடுத்த புஸ்தகத்தை, தப்பாக குறிப்பெடுத்த புஸ்தகத்தை கையில் வச்சுட்டு 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நூலில் தப்பாக எடுத்து வச்சிருக்கிற விஷயத்தையே இன்டர்பிரேட் பண்ணுறாரு. பார்த்து பார்த்து ஒரு 1.25 மணி நேரம் அந்த வீடியோ, அவ்வளவும் தப்பு. முதல்ல பேராசிரியர்கள் எப்படி, ஸ்கூல் வாத்தியாருக்கும் பேராசிரியருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸ்கூல் வாத்தியார் கையில் டெக்ஸ்ட்டு வச்சுருப்பார், பேராசிரியர் கையில் புக்கே இருக்காது. ஏன்னா எல்லாமே மைண்டில் இருக்கும். இவர் புஸ்தகத்தை பார்த்து பார்த்து ஒரு 4 பேர் முட்டாள் ஜோதிட மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்கிறார். இவர்கிட்ட படித்து அவங்க என்னைக்கு கரையேறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு தப்பு தப்பாக வகுப்பு எடுக்கக்கூடிய ஒரு பேராசிரியர். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன் அப்படின்னு சொன்னால், ஷட்பலத்தை பற்றி சொல்லணும்னா முதல்ல பிபிஹெச்எஸ் டெக்ஸ்ட்டை ரெஃபர் பண்ணணும். யாருக்குமே எல்லாம் ஞாபகத்தில் இருக்குன்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஒரு கிளாஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஞாபகம் இல்லை அப்படிங்கிறத ஒரு ரீகால் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. அறிவாளிகள் எல்லாம் அப்படி தான் செய்வாங்க. ஒரு சில விஷயங்கள் மறந்து போயிருக்கலாம், மைண்டில் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா அதிகமாக பயன்படுத்தாததுனால அது மைண்ட்லேருந்து எரேஸ் ஆகிருக்கும். ஆனால் அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு பேராசிரியர் 4 பேருக்கு வகுப்பு எடுக்கிறார் ஆன்லைனில். அதை வெக்கம் இல்லாமல் யூடியூப்பில் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்ததை அதை பெருமையாக வேற போட்டுக்கிறார். அதை பார்க்கும்போது எனக்கு மிகுந்த அதிர்ச்சி. அதனால தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ஷட்பலம் அப்படிங்கிறது முதல்ல 7 விதமான பலங்களை கொண்டது அப்படின்னு சொல்கிறார். கொஞ்சமாவது காமன் சென்ஸ் வேணாமா? ஷட் அப்படின்னா 6, அது 7வதுக்கெலாம் இங்கே வேலை இல்லை. அப்போ சப்த பலம் அப்படின்னா அதை சொல்லணும். ஷட்பலம் அப்படின்னா பராசர மகரிஷி சொல்கிறார். அப்போ ஷட் அப்படின்னு சொன்னால் 6 பலம் தான். அந்த 6 பலத்துக்குள்ளே மேஜர் டிவிஷனுக்குள்ளே சப் டிவிஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த கிளாசிஃபிகேஷனையே புரிந்து கொள்ளாத, சரியாக படிக்காத ஒரு பேராசிரியர். அதாவது டீச்சிங் மெத்தடாலஜி அப்படிங்கிறதுல என்ன முக்கியமான விஷயம்னா, எப்போ போர்டு யூஸ் பண்ணணும், எப்போ வந்து அந்த டூல்ஸை யூஸ் பண்ணணும், எப்போ டூல்ஸை யூஸ் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மேத்தமெட்டிக்கல் ரிலேட்டடான விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கண்டிப்பாக பிளாக் போர்டை யூஸ் பண்ணணும். ஒரு சப்ஜெக்டுடைய ஸ்கெலிட்டனை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கண்டிப்பாக போர்டை யூஸ் பண்ணணும்.
டெஸ்கிரிப்டிவாக ஒரு விஷயத்தை விளக்கும்போது, எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்கும்போது அதற்கு போர்டை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது ரொம்ப பேசிக்கான ஸ்கூல் டீச்சர்களுக்கே தெரியும். ஆனால் இந்த அரைவேக்காடு என்ன செய்கிறார் அப்படின்னா, ஷட்பலம் அப்படிங்கிறது ஒரு மேத்தமெட்டிக்கல் டூல். அந்த மேத்தமெட்டிக்ஸ் ரிலேட்டடான ஒரு விஷயத்தை போர்டே இல்லாமல் வாயிலேயே விளக்கிட்டு இருக்கார். எப்படி ஒரு அறிவாளித்தனம் பாருங்கள். நோட்ஸ் எடுத்துக்கணுமா, இவர் நோட்ஸ் கொடுக்குறாராம். அவ்வளோ தப்பு தப்பான நோட்ஸு. அதை யூடியூப்பில் வேறு போட்டு எல்லாரும் அதை பார்த்து உருப்புறதுக்கு கொஞ்சமாவது வெக்கம் வேண்டாம், கொஞ்சமாவது நம்ம படிச்சிருக்கிறது கரெக்டான ஒரு ரீஃப்ரெஷ் ஆக வேண்டாம் ஒரு பேராசிரியர். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஷட்பலம் பற்றி பராசர மகரிஷி என்ன சொல்கிறாருன்னா, 6 பலம் தான் சொல்கிறார், 7 பலம்லாம் கிடையாது. இந்த மேஜர் கிளாசிஃபிகேஷன்லேயே பேராசிரியருக்கு தகராறு. என்ன தகராறு அப்படின்னா, அவர் 7 பலம் அப்படின்னு சொல்கிறார். என்னென்ன பலம்? ஸ்தான பலம், ஷட்பலத்தில் வந்து ஸ்தான பலம், காலபலம், அயன பலம், நைசர்கிக பலம், திக்பலம், ஸ்டேஷ்டா பலம். அடுத்தது ஏழாவதா திருப்பலத்தை கொண்டு வருவாராம். முதல்ல படிக்கணும், படித்தது ஞாபகத்தில் வச்சுக்கணும், இல்லைன்னா ரீகால் பண்ணணும். எதுவுமே இல்லை. ஊருக்கு போகிற அவசரத்தில் நேரடியாக வந்து உட்காந்து ஒரு 4 முட்டாள் ஜோதிட மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்கிறார். ஆக்சுவலாக 6 பலம் தான் ஷட்பலம் என்பது. அந்த ஷட்பலம் என்பது பராசர மகரிஷியினுடைய ஷட்பலம், பேராசிரியருடைய ஷட்பலம்லாம் இங்கே தேவையில்லை யாருக்கும். ஸ்தான பலம், காலபலம், நைசர்கிக பலம், திக்பலம், சேஷ்டா பலம், திருப்பலம், இதுதான் 6 பலம். இந்த 6 மேஜர் டிவிஷனில் 2 மேஜர் டிவிஷனுக்கு சப்டிவிஷன்ஸ் இருக்குது. இப்போ ஸ்தான பலம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், அதில் உச்சபலம், சப்தவர்கஜ பலம், ஓஜ யுக்ம பலம், கேந்திராதி பலம், திரேகான பலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 டிவிஷன் இருக்குது. 5 டிவிஷன் மொத்தமாக சேர்த்து ஒரு 11 சப்டிவிஷன்ஸ் அப்படிங்கிறது அந்த ஸ்தான பலத்தில் வரும். இதை கிளியராக சொல்லிட்டார். அதுக்கு அடுத்து வரக்கூடிய காலபலம் அப்படிங்கிறது தான் முக்கியமான தவறு செஞ்ச அந்த ஒரு இடம், தப்பாகவே சொல்கிறது. அதாவது முக்கியமான பலங்களை விட்டு விடுவது, சப்டிவிஷனை மேஜர் டிவிஷனாக மாற்றிக்கிறது, இது மிகப்பெரிய தவறு. காலபலத்தில் முக்கியமான பலம் அப்படின்னு சொல்லும்போது 6 விதமான பலம் தான். இவர் 7 பலம் அப்படின்னு சொல்கிறார். இதை பிரிக்கிற சப்டிவிஷனையே தப்பாக பிரித்து வச்சுட்டு சரியாக படிக்காதனால வந்த விநாயகர். காலபலத்தில் முதல் பலம் நதோன்னத பலம், ரெண்டாவது பக்ஷபலம், தின ராத்திரி திரிபாக பலம், அடுத்தது அயன பலம். இந்த அயன பலத்தை சப்டிவிஷனில் வரத மேஜர் டிவிஷனாக கொண்டு வந்து போடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யுத்த பலம்னு ஒன்று இருக்குது. அந்த யுத்த பலத்தை டோட்டலாகவே விட்டுட்டார்.
அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறாரு, வருஷ மாச தின ஹோரா பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலம் அப்படிங்கிறத எடுத்து அவர் விளக்குறார். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கால பலத்தில் வரக்கூடிய சப்டிவிஷன் அயன பலத்தை இவர் மேஜர் டிவிஷனாக மாற்றுறார். ஆனால் சப்டிவிஷனில் வரக்கூடிய யுத்த பலம்ங்கிறத டோட்டலாக விட்டுட்டார். ஸோ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு அடிப்படை அறிவே இல்லாமல் பாடம் எடுக்கக்கூடிய லட்சணம் இதுதான் அணுகுமுறை அப்படின்னு அவர் சொல்லி, அவர் மற்றதெல்லாம் ஊர்வம்பெல்லாம் பேசுவார். அந்த ரித்தன்யா தற்கொலை வழக்குக்கு அவங்க அப்பா போய் கேட்கல, திருப்பலத்தை மட்டும் வச்சுட்டு பலன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வம்படிக்கிற விஷயங்களை எல்லாம் ஊர்வம்பெல்லாம் விலைக்கு வாங்குவார் யூடியூப்பில் வந்து உட்காந்துட்டு. ஆனால் முக்கியமான விஷயத்தில் கோட்டை விட்டுருவார். கேட்டால் நான் தான் பேராசிரியர், நான் தான் பேராசிரியர்னு தம்பட்டம் அடிச்சுக்கிறது. மக்கு பேராசிரியர். ஒரு சப்டிவிஷன் எப்படி பிரிக்கணும், மேஜர் டிவிஷன் எப்படி மூல நூல்களில் சொல்லியிருக்குங்கிறத கூட சரியாக உள்வாங்காத ஒரு பேராசிரியர். வெக்கமா இல்லை நான் கேட்குறேன். எது மேஜர் டிவிஷன்? அயன பலம்ங்கிறது மேஜர் டிவிஷனா? திருப்பலங்கிறது அதை விட்டு வெளியில் வந்துடணுமா, ஏழாவது பலமா? தயவு செய்து பிபிஹெச்எஸ்ல 26வது சாப்டர் ஸ்ட்ரெங்க், பிளானட்ரி ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற ஒரு சாப்டர் இருக்குது. ஸ்ட்ரென்த் எவாலுவேஷன் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்குது. அந்த சாப்டரில் போய் பாருங்கள். மொத்தம் ஷட்பலம்னா 6 பலம் தான், 7 பலம்லாம் கிடையாது. அதில் அயன பலம்ங்கிறது மேஜர் டிவிஷனில் சப்டிவிஷன். கால பலத்தில் வரக்கூடிய யுத்த பலத்தை டோட்டலாகவே விட்டுட்டீங்க. ஆக இப்படி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் தான் இந்த தமிழ்நாட்டிலேயே முதல் பேராசிரியர். நான் தான் டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்தேன், நான் தான் 5000 பேருக்கு பட்டம் கொடுத்தேன் அப்படின்னா தம்பட்டம் அடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பேராசிரியருடைய லட்சணம் இதுதான். ஸோ இதை எதுக்காக சொல்கிறேன் என்றால், தமிழக மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். பேராசிரியர்த்தனம் அப்படிங்கிறது இன்டலெக்சுவலான ஒரு அறிவாளித்தனம் இருக்கணும். ஒரு சப்ஜெக்டை பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சப்ஜெக்டை புக்கை எடுத்து ரெஃபர் பண்ணவே கூடாது, முன்னாடியே பண்ணியிருக்கணும், அது மைண்டில் இருக்கணும். அப்போ தான் பேராசிரியர், இல்லைன்னா சின்ன ஆசிரியர் தான், ஸ்கூல் ஆசிரியர். ஸோ மக்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், யார் பேராசிரியர், யார் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிபுணராக இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் தப்பு தப்பாக எடுக்கக்கூடிய தத்தி பேராசிரியர்கள்லாம் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.